என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து இப்போ ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸ்விம்மிங் பூல்னு மட்டும் இல்லை, இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இது. ஃபுல்லாக செடிங்க, நிறைய பழஞ்செடிங்களாம் நிறையலாம் வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்க இடம் எதுனா, கரெக்டாக மகாபலிபுரம் ECR ரோட்லேருந்து மணமைன்ற பஞ்சாயத்து, அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளே வர்றதுக்கு. பைபாஸ்லேருந்து வந்துட்டு கரெக்டாக லெஃப்ட்டு திரும்பணும். ஊர் உள்ளே வந்தால் மணமை ஊராட்சி, ஊராட்சி உள்ளே வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. காட்டுற பாருங்க, சூப்பராக இருக்குது. நிஜமாவே சரியான வில்லேஜ். உள்ளே வந்து ஒரு லக்ஸரியான பிளேஸாக இது இருக்குது. நிஜமாவே இது எப்படி தான் கண்டுபிடிச்சானுன்னு எனக்கே தெரியல. ஆன்லைனில் பார்த்தா நான் என் பெரியம்மா பையன், அதனால் இந்த இடத்துக்கு சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அங்கே சூப்பராக இருக்கும்டா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து முதல்ல ஸ்டார்டிங்லலாம் ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூபா, இப்போ வந்து 600 ரூபா மாற்றிருக்காங்க ரேட்டு. இப்போ நான் அந்த ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்ட்டு, இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் எப்படி இருக்குன்ட்டு நான் காட்டுறேன் அந்த வீடியோவில். இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸு. இதோ இருக்கு பாருங்க, COCO RETREAT FARMS. உள்ளே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து மரம், செடி, அந்த பழ வகையான பழம், அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு செடிங்க, அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க இந்த சைடு ஃபுல்லாகவே. உள்ளே போக போக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போயிட்டு என்ட்ரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாகவே வயலுங்களாக தான் இருக்குது, வயல் பகுதியாக தான் இருக்குது. சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த சைடில் வந்தீங்கன்னா வெளியே இந்த செவுத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு சீதாப்பழம் மரம் இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் செவுத்து பக்கத்துலேயே சீதாப்பழம் பழுத்துருந்தா அறுத்துங்க. எனக்கு ஒரு 2 பழம் இருந்தது, நான் அறுத்து சாப்பிட்டேன். நல்லா இருந்தது டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது நிஜமாக. உள்ள என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. செம்ம கூலிங். ஆனால் நல்ல வெயிலும் அடிக்குது, ஆனால் உள்ளே வந்தால் நல்லா கூலிங்கு. ஏன்னா சுற்றி இருக்கிற எல்லா இடமும் மரம். உள்ளே வந்து நிறைய பழம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பழம் செடிகள்லாம் வச்சுருக்காங்க. வாட்டர் ஆப்பிள், அதுக்கப்புறம் பெரிய பெரிய நாகப்பழம், நீட் நீட்டாக இருக்கும்ல அந்த நாகப்பழம் செடி நிறைய இருக்குது. இதுதான் ஸ்விம்மிங் பூலு. நம்ம குளிக்க வரும்போது நான் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கார் பார்க்கிங் வந்து இதுதான். இது உள்ளே வர்றதுக்கான கார் பார்க்கிங். இங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் என்ட்ரி பண்ணணும். சூப்பராக இருக்கு பாருங்க. நிஜமாக இந்த இடம் செம்ம சூப்பராக இருக்குதுப்பா. ரூம் வந்து 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதான் இங்கே. இந்த பாருங்க, இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன் ஃபார்ம் ஹவுஸு.
ஆனால் நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அதுவும் இல்லாமல் இங்கே வந்தால் SWIMMING POOL நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். ஒரு ஆளுக்கு 600 ரூபா தான் ஒரு நாள் ஃபுல்லாக. காலையில் சாப்பாடு மட்டும் நீங்கள் வெளியில் சாப்பிட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். மதியானத்தில் வந்து லஞ்ச் அவங்களே கொடுத்துட்றாங்க. பார்க்கலாம் என்ன நாங்கள் தராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாருங்க, லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே மாங்காய் மரம் தான். ஃபுல்லாக மாங்காய் மரம், கொய்யாக்காய் மரம், அது இதுன்னு நிறைய இருக்குது. உள்ளே இந்த சைட்லலாம் நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு நான் வாட்டர் ஆப்பிள் செடி யார் யாரெல்லாம் பார்த்துருப்பீங்களோன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நிறைய கஸ்டமர் வீட்லேயே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நான் ஷெட் ஒர்க் போகும்போது அது இருக்குது. இதான் வாட்டர் ஆப்பிள் செடி. அந்த காய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க, ஒரே ஒரு பழம் தெரிது பாருங்க. அதான் வாட்டர் ஆப்பிள். சூப்பராக இருக்குது. நான் நிஜமாவே பெரிய மரம் தான். ஆனால் சீசன் வந்து இந்த சீசன் டைம் தான். அதை ஒன்று இருக்கு பாருங்க. அதை பாருங்க, அது இருக்கு பாருங்க, ரெட்டாக இருக்குது பாருங்க. அதான் வாட்டர் ஆப்பிள். இந்த சைடில் ஃபுல்லாகவே அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் நாகப்பழம் இந்த மாதிரி இலை வந்து நீட் நீட்டாக இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குமே, கடைகளில் விற்பாங்கள்ல அந்த நாகப்பழம். இது நாட்டு பழம் கிடையாது, ஹைப்ரிட். இந்த சைடில் பாருங்க, ஃபுல்லாக அவங்க செடி தான் வச்சுருக்காங்க. நிறைய சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த ஃபார்ம் ஹவுஸே சூப்பராக இருக்குது. நம்ம இது உள்ளே தான் போகணும். இது உள்ளே போயிட்டு அது எதிரில் இருக்குது பார்த்தீங்களா கிளாஸில், அதில் போய் என்ட்ரி பண்ணிவிட்டு ஒரு ஆளுக்கு 1600 வந்து பே பண்ணோம். பே பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் சரி வெயிட் பண்ணுறோம். நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போகலாமேன்னு சொல்லிட்டு. பைக் பார்க்கிங் வந்து இங்கே உள்ளே என்ட்ரி பண்ணிட்டு இங்கே வந்து பார்க்கிங் பண்ணிடலாம் பைக்கு. இந்த செட்டப் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பசங்களோட வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இது. செம லக்ஸரியாக இருக்குது. ஃபுல்லாக இது பனை மரத்திலே பண்ணியிருக்காங்க. பனை மரம், வெகுலு. வெகுலு வந்து நிறைய பேர் ஊர் சைடில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வெகுலுன்னா இந்த நெல் அறுவடை பண்ணால் ஒன்று இருக்கும் தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்கும் இது. ஆனால் இது வெகுலு, அது வைக்கோல். இந்த பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை மேலே காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாகவே பனை மரத்தில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செட்டப் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம கூலிங்கு, ஃபேனு எதுவுமே கிடையாது, செம்ம கூலிங்காக இருக்குது. இது ஃபுல்லாக பனை மரத்திலே பண்ணியிருக்காங்க இதை.
இதோ இருக்கு பாருங்க ரூம்லாம். ரூம் இதோ இருக்கு பாருங்க, தனித்தனியாக ரூம் கொடுத்துட்றாங்க. 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா ரூமு. சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தாலும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இது. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த வெகுள் வந்து இதுக்கு கீழே தான் வெட்டி வேர் இருக்கும். வெட்டி வேரோட செடி தான் இது. ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே தான் குழந்தைங்களாம் விளையாடி இருந்தாங்க. நாங்களும் இங்கே தான் நிறைய ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருக்குது இந்த இடம்.
ஆ சரி, ஃபோன் பண்ணிட்டாங்களா? ஆ சரிண்ணா.
அதே மாதிரி இங்கே வந்து தைய இலை செடி இருக்குது. தைய இலை பழைய ஃபஸ்ட்டுலாம் வந்து மோஸ்ட்லி கல்யாணத்தில் கூட வாழை இலை போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். தைய இலை தான் போட்டு போடுவாங்க சாப்பாடு. அந்த தைய இலை செடி இங்கே தான் இருக்குது. சரியான பெருசு, இலை ரொம்ப நல்லா தடிசாகுது. இந்த பாருங்க எவ்வளோ திக்னஸ் பாருங்க. என் கையே இது பாருங்க, என் கையே வைக்கிறேன், அந்த கை சைஸுக்கு இருக்குது. இதை விட பெரிய பெரிய சைஸ்லாம் மேலே தான் இருக்குது. தையலை செடி பார்க்காதவங்களுக்கு தான் இந்த இது. இந்த பாருங்க, இது பாருங்க எவ்வளோ பெரிய இலை இருக்குது பாருங்க. ரெண்டு கை வைக்கலாம் போல இதில், அவ்வளோ பெரிய இலை இது. பெருசு பெருசாக இருக்குது இந்த மரத்தில். நிஜமாவே இப்போ 600 ரூபாய்க்கு ஒர்த்து. வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். ஃபுல்லாக ரூம் இருக்குது இந்த சைடில், தனித்தனியாக ஒரு ஒரு ரூமு. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு வீடே இருக்குது மொத்தமாக. ஃபுல்லாக மேலே இதை பாருங்க, அந்த டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த அதேமாதிரி பால்கனியில் உட்காந்து அந்த டேபிளில் அந்த காஃபி கீஃபி டீ எதனா குடிக்கிறது அந்த மாதிரி எதனா இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். குடிக்கிற மாதிரி இருக்கிற செட்டப்பில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு இங்கே. அதே மாதிரி இங்கே வாலிபாலு, ஷட்டில் கார்க்கு எதனா விளாட்றதுக்கு நீங்கள் எதனா விளாட்றதுக்கான பொருள் எடுத்துன்னு வந்தால் கூட இங்கேயே விளையாடிக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த இடம். அந்த முனையிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாகவே மரம் தான் வச்சுருக்குறாங்க. எல்லாமே அவங்க சொந்த மரங்களாக இது எல்லாமே. அதை தனிப்பட்ட முறையில் அதுவே முளைக்கலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, இவங்க ஓனாக வச்சுருக்காங்க எல்லா செடி மரம்லாம். சூப்பராக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாகவே தென்னை மர தோப்பு தான். தென்னை மர தோப்பு, மாங்காய் மரம். சூப்பராக இருக்குது இங்கே.
எல்லாமே மரம், செடி, கொடி இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் வேறு லெவல் பிளேஸ்ப்பா. ஸோ இங்கே ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது. இங்கே தான் சாப்பிட்ற இடமானான்னு தெரியல. இங்கே கொடுப்பாங்களா இல்லை ஃப்ரண்ட்டில் கொடுப்பாங்களான்னு தெரியல. சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பின்னாடி வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் ஒரு பிளேஸ் இருக்குது. புளியா மரம் நிழல். நிஜமாக சூப்பராக இருக்குதுப்பா. இந்த மாதிரி மரம் ஃபுல்லாகவே மாங்காய் தான் இருக்குது. நீட்டு மாங்காய். மத்தியானம் லஞ்ச் வந்துடுச்சு. சிக்கன் பிரியாணியும் 65யும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு கலர்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு எப்படிடா இருக்குது பிரியாணி? நல்லா இருக்குதா? டேஸ்ட்டு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. பாய் பிரியாணி மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அஜுபா, இங்க பாரு. இதோ இருக்காரு பாருங்க என் பையன். இப்ப நீ போக மாட்டப்பா.
இவன் வந்து புளி போட போய்
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. இதோ இருக்காங்க பாரு. பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு. ஒரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா. ஏய், கிளாப் பண்ணு, கிளாப், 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 கிளாப். சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்.
ஏன் இவன் சாப்பிடாம சுத்தி சுத்தி வர? போய் சாப்பிடு, ஓடு.
டேஸ்ட் பரவாயில்ல.
அஜிங்க வா, இந்தா.
நல்லா இருக்கு.
சீச்சி தரவா.
அட, அண்ணி எங்கடிக்கிறா? அண்ணி கேட்டுங்கிறா.
எந்த குறையும் சொல்ற மாதிரி இல்லை, நல்லா இருக்கு.
தண்ணியா? தண்ணி குடி குழந்தைக்கு. இந்தோடா தண்ணி, இந்தடா.
65 சூப்பராக இருக்கு.
தண்ணி இந்தாம்மா.
சாப்பிட்டு முடிச்சு வந்தாச்சு. பிரியாணி, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருந்தது ரெண்டுமே. இப்போது ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம் வேற லெவலில். குழந்தைங்க குளிக்கிறதுக்கு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது, பெரியவங்க குளிக்கிறதுக்கு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம். வேற லெவலில் இருக்குது.
நாங்கள் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஆழமான பகுதியாக குளிச்சது வந்து தடால தான் குளித்தோம். அதுக்கப்புறம் இங்கே தான் இடையில வந்து மேகமலையில் குளித்தோம். அதில் ஆழம்லாம் கிடையாது, நல்லா உட்காந்து குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு குளிக்க ஆரம்பிக்கலாம். நல்லா ஜாலியாக குளிச்சுன்னு இருக்கிறோம். ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இது. எல்லாருமே ஜாலியாக குளிச்சுருக்காங்க. என் பையன் அதோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்விம்மிங் பூலு. சூப்பராக இருக்குது நிஜமாவே. ஆழம் கம்மி தான், மாற அளவு தான் இருக்குது. ஒரு 5 அடி 5 அடிக்குள்ளே தான் இருக்குது. ரொம்பலாம் ஆழம் கிடையாது. சூப்பராக இருக்குது நிஜமாவே. பாருங்க, எல்லாருமே குளிச்சுன்னு இருக்கிறாங்க வீட்டில். குளிப்பா குளிப்பா, ஜாலியாக குளிப்பா. குளி குளி குளி, ஜாலியாக குளி. கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு.
தண்ணி தொட்டு தொட்டு வாயில வச்சுக்கிறேன்.
கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு கிளாப் பண்ணு. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
தண்ணி மூஞ்சில. ஐயோ ஐயோ, கண்ணில் தட்டிச்சுடா தண்ணி. அவரே அடிச்சு மூஞ்சில அடிச்சுக்கிறாரு தண்ணியா.
குளிப்பா குளிப்பா குளிப்பா, ஜாலியா குளிப்பா. ஏய் ஜாலி ஜாலியா இருக்குதா ஜாலியா இருக்குதா?
ஏய், இது ஏன்டா தண்ணி ஆண்டு நான் நாட்டிக்கு போகுது? என்னடா வா, இங்க வா. உட்காரு. என்னடா வாணி, இங்க வா, இதுல உட்காந்துக்க. அங்க போய் ஆழம் இதுல. இப்படி வந்து இதுல நான் ஆழம் கம்மி. இங்க பாருங்க, அதில் உட்காந்துக்க போ. போமா, ஆழம் இல்லை, போ, அப்படியே போ. அண்ணாண்ட போ, போ, போ.
கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் குளித்தோம். 2 மணிக்கு உள்ளே இறங்கினோம். செம்ம ஜாலி, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி மட்டும் தான் பெரிய ஃபேமிலி. அதனால் யாருமே இல்லை இந்த டைமில். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நல்லா ஜாலியாக குளித்தோம். சனி ஞாயிறில் வந்து மோஸ்ட்லி வராதிங்க இங்கே, ஏன்னா இங்கே க்ரௌட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க்கிங் டைமில் என்னைக்குன்னா வாங்க, எதனா ஒரு நாள் 2 நாள் லீவ் போட்டு அந்த மாதிரி வந்தீங்கன்னா இங்கே என்ஜாய் பண்ணலாம் சூப்பராக. நிஜமாக சூப்பர் பிளேஸு, நல்லா ஃப்ரீடமாக இருந்தது. ஃபேமிலி எல்லாருமே நல்லா நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் உள்ளே போய் தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். சரி ஓகே, எந்த இடம் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இது. கரெக்டாக இது ECRலேருந்து இந்த சைடில் வந்து பாண்டிச்சேரி போகிற மாதிரி ரூட் இது. கரெக்டாக இந்த லொக்கேஷன் வந்து மணமை பஞ்சாயத்து இது. ECR ரோட்லேருந்து பாண்டிச்சேரி போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா மணமை பஞ்சாயத்தில் உள்ளே போனால் அந்த ரெசார்ட் இருக்குது உள்ளே. பார்த்துங்க லொக்கேஷனை. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருக்கும். இதான் அது உள்ளே போகிறதுக்கான வழி.